வணக்கம், என்னோடய பேர் வித்யாலக்ஷ்மி. நான் திருச்சியில் இருக்கேன். A L P advance level one முடிச்சிருக்கேன். நான் ஏஎல்பிக்கு வரத்துக்கு முன்னாடி லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்டக்காகி நிற்கும் போது ஜோதிடர்களை தான் வந்து நான் போய் பார்ப்பேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது தான் வந்து பிஹைண்ட்வுட்டில் சாரோட ஸ்பீச் நான் ஒரு நாள் கேட்டேன். அதில் என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் செய்கிறதுல பிரயோஜனம் கிடையாது, அதுக்கான சொல்யூஷன் தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நான் அப்படி பார்க்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. அதுக்கு ஒரு இடத்துல கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஜாதகத்தில் நீங்கள் வந்து அந்த இடத்துல பரிகாரம் செய்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து நிறைய பெரிய கடனாக போகாமல் சின்ன கடனாக அதை ச அந்த பரிகாரம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது கேட்கும்போது ஆமாம் கரெக்டாக தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி, நம்ம ஏஎல்பிலையும் நமக்கு பலன் கேட்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்களோட ஆஃபீஸ் வந்து அப்ரோச் பண்ணேன். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, நீங்களும் நீங்களே வந்து படிக்கலாமே, பதினஞ்சு நாள் வகுப்பு தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தோணுச்சு, சரி நம்ம படிச்சிட்டோம்னா நம்ம ஃபேமிலி வைஸ் நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஏஎல்பி பேசிக் படிக்க ஆரம்பித்தேன். பேசிக் படிக்கும்போதே வந்து ஒரு புரிதல் வந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து நீ இப்படி பண்ணதுனால தான் அந்த ப்ராப்ளம் நடக்குது, நீ இப்படி நடந்துக்காததுனால தான் அந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள தான் கை காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஏஎல்பி படிக்க ஆரம்பித்ததுலேருந்து என்ன புரிதல் வந்துச்சுன்னா, நமக்கு நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி யாரும் காரணம் கிடையாது, அது ஜாதகரே தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு அந்த புரிதல் இருந்துச்சு. நம்ம கர்ம வினைக்கேற்ப ஏற்ப நம்மளோட கிரக நிலைகள் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அதன்படி தான் வந்து எல்லாமே நடக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பிளைண்டாக வந்து ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அதில் எதுவுமே சொல்லாமல் தான் எனக்கு ஒரு தடவை கொடுத்தாங்க. அதில் வந்து எந்த பாவகம் பிரச்சனைக்குரியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும்போது எனக்கே அவங்களே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ கிளியராக சொல்கிறீங்களே, நான் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் இவ்வளோ கிளியராக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அட்வான்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அட்வான்ஸ் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதில் ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருப்பாங்க அட்வான்ஸ் லெவலில். அதை பார்த்து அதில் வந்து அந்த தேவையான டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுக்கும்போது அதில் வந்து எந்த பாவகம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது, எதனால பிரச்சனை இருக்குங்கிறத வந்து கிளியராக சொல்லிடுது. இப்போ வந்து ஒரு ஜாதகம் இருக்குன்னா அதில் மூணு விதிகளை வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஒன்று ஜாதக பிரச்சனையாக இருக்காங்களா, இல்லை வந்து அந்த பாவகம் பிரச்சனையாக இருக்கா, இல்லை வெளியாள்கள்னால அந்த பிரச்சனை வருதா அப்படிங்கிறத வந்து நம்ம கிளியராக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவலில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனராக இருந்த ஒரு விஷயம் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது சாந்த சாந்தகுமார் சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது மூன்றாம் பாவகம் வந்து மூன்றாம் பாவகத்தில் ஒரு குழந்தை வந்து என்ட்ரு ஆகும்போது தைரியம் இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவர் சொன்னதுபடி பார்த்தா அவங்க வந்து இந்த டீனேஜ் குழந்தைங்க வந்து அந்த டைமில் தான் வந்து மூன்றாம் பாவகத்தில் என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற விதத்தையும் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. என்னென்னா அந்த டைமில் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், சந்தேகங்கள்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட தான் கேட்பாங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல வந்து பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட்டாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொன்னாங்க சாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த கிளாஸில் வந்து எல்லா டீச்சர்ஸுமே எடுத்தாங்க. பட் ஆனால் ஸ்பெஷலாக வந்து உமா வெங்கட் மேம் தான் வந்து ஃபுல் கிளாஸையுமே வந்து லீட் பண்ணாங்க. ஒரு ஸ்கூலில் எப்படி வந்து ஒரு ஃபேவரட் டீச்சர் இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் உமா வெங்கட் மேம். அவங்க வந்து ரொம்ப நல்லா எடுத்தாங்க கிளாஸு. அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு கேள்வி வருங்கிற போது அவங்க வந்து இல்லை நம்ம தப்பாக சொல்லும்போது அவங்க வந்து ஸ்மைலிங் ஃபேஸோடையே வந்து அதை வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க அந்த கேள்விகள்லாம். ஸோ அந்த விதத்தில் வந்து எனக்கு ஒரு ஃபேவரட் டீச்சராக தான் வந்து உமா வெங்கட் மேம் இருந்தாங்க. Thank you ma'am, நல்லபடியாக எங்கள் கிளாஸ் வந்து புரிய வச்சதுக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கோச் வந்து குருந்தை ஜனா சார் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு பில்டிங் இருக்குன்னா அதுக்கு வந்து பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் வந்து அதை அடுத்தடுத்து கொண்டு போக முடியும். அந்த மாதிரியான ஒரு பேஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து குருந்தை ஜனா சார் அவங்க. அவங்களுக்கும் இந்த டைமில் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து pothuvudaimoorrthy சாருக்கு என்னென்னா சாருக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி இது வந்து பொது உடைமையாக்கி கொடுத்ததுக்கும், ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து லாக் ஆகி தான் இருக்காங்க. அதுக்கான கீயாக தான் வந்து நான் ஏஎல்பியை பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு அரிய விஷயத்த வந்து எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி செஞ்ச pothuvudaimoorrthy சாருக்கு வந்து ஒரு பெரிய thanks. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எனக்கு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் வந்து என்னோட நன்றிகள். Thank you sir.